Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான ஹேர் டேங்க. என்ன hair dye அப்படின்னா, ஒரே இலையை வச்சு நம்ம சூப்பராக இன்றைக்கி வந்து செம்மையாக ரெடி பண்ணியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் நேச்சுரலான இன்க்ரீடியன்ட்ஸ் வச்சு சூப்பரான ஒரு ரெண்டு மணி நேரத்துலேயே உங்களுக்கு ரொம்ப கலர்ஃபுல்லான ஒரு hair dye தான் இன்றைக்கி ரெடி பண்ணியிருக்கோம். பார்த்திங்கன்னா தெரியும், நம்ம இதை கலந்து வச்சு ஒரு ரெண்டு மணி நேரத்துலேயே நல்லா இந்த அளவுக்கு வந்து சூப்பரான ஒரு கருப்பு கொடுத்துருக்கு. நல்ல ஒரு பேஸ்ட் மாதிரி இருக்குது பாருங்கள். இது செம்மையாக உங்களுக்கு ரிசல்ட் மட்டும் இல்லைங்க சார், ஒரு தடவுனை நீங்கள் ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரத்துலேயே உங்களுக்கு வந்து ரிசல்ட் அந்த அளவுக்கு ரொம்ப சூப்பராக கொடுக்குங்க. செம்மையான ஒரு ஹேர் டைன்னு கூட சொல்லலாம். நம்ம ஒரே இலையை வச்சு அப்படிங்கிறது வந்து கற்பூரவள்ளி இலை தான். அந்த இலையை வச்சு தான் இன்றைக்கி செம்மையாக வந்து ரெடி பண்ணியிருக்கோம். நிறைய hair dye வந்து கற்பூரவள்ளியில் போட்டிருக்கோம். இன்றைக்கி வந்து ஒரு மெத்தடில் ரொம்ப சூப்பரான hair dye தான் இன்றைக்கி ரெடி பண்ணியிருக்கோம். இப்போ வாங்க, இது எப்படி ரெடி பண்ணலாம், எப்படி யூஸ் பண்ணுறது அப்படிங்கிறத நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்த்துட்டு வந்துடலாம். எந்த அளவுக்கு கருப்பாக இருக்குது அப்படின்ட்டு பாருங்கள். ரொம்ப சூப்பரான, உங்களுக்கு பார்க்க அந்த மெரூன் மாதிரி தெரியுது லைட்டு வெளிச்சத்துக்கு, ஆனால் ரொம்ப கருப்பாக இருக்குது. ரொம்ப சூப்பரான ஒரு ரிசல்ட்டும் கொடுக்கும். சரி, இப்போ வாங்க இந்த hair dye எப்படி ரெடி பண்ணலான்னு சொல்லி பார்த்துடலாம். இந்த ஹேர் டைக்கு வந்து பார்த்திங்கன்னா முக்கியமான ஒரு இலை வந்து கற்பூரவள்ளி இலை. நிறையா இது விதமாக வந்து இது hair dye போட்டிருக்காங்க. நிறையா பேர் என்ன சொல்கிறீங்கன்னா, ஒரு இலை இலைன்னு சொல்லிவிட்டு நீங்கள் நிறைய இன்க்ரீடியன்ட்ஸ் வந்து சேர்க்குறீங்க அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுறீங்க. கண்டிப்பாக வந்து ஒரு ஹேர் டைக்கு வந்து முக்கியமான பொருள் வந்து இந்த ஓமவல்லி இலை இருக்கிறதுனால தான் அதில் பெஸ்ட்டான பொருளை மட்டும் நாங்கள் அந்த தம்ப்லைனை போடுறாங்க. கண்டிப்பாக வந்து இது போடுறதுனால தான் நம்மளுக்கு அந்த அளவுக்கு வந்து பவர்ஃபுல்லாக இருக்குது அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம இந்த ஒரு இலையை வச்சு நம்ம hair dye அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். அதை வந்து நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. அது தெரியாமல் ஒரு இலைன்னு சொல்லிட்டு நிறையா இன்க்ரீடியன்ஸ் சேர்க்குறீங்க அப்படின்னா எத்தனை இன்க்ரீடியன்ஸ் சேர்த்தாலும் அதில் நீங்கள் எதை ஸ்கிப் பண்ணாலும் இதை ஸ்கிப் பண்ணீங்க அப்படின்னா அந்த ரிசல்ட் வந்து கிடைக்காது. அதனால தான் மெயினான அந்த பொருளை மட்டும் நாங்கள் முன்னாடி வந்து சொல்கிறோம். இப்போவும் பார்த்திங்கன்னா இந்த ஓமவல்லியை வச்சு இன்றைக்கி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான பார்த்திங்கன்னா உடனே நம்ம அப்ளை பண்ணுற மாதிரி, ஓவர் நைட் இல்லாமல் உடனே அப்ளை பண்ணுற மாதிரி தான் நம்ம இன்றைக்கி வீடியோ வந்து ரெடி பண்ணியிருக்கோம். hair dye ரொம்ப சூப்பராக ரிசல்ட் கொடுக்குது. இப்போ இந்த ஓமவல்லி இலையை நீங்கள் அந்த இலைகளை மட்டும் பிச்சு ரெண்டாக அப்படி கட் பண்ணி போட்டுக்கோங்க. ஒரு மிக்சி ஜாரில் ஒரு இருபது இலைக்கு பக்கம் எடுத்துக்கோங்க. நான் வந்து என்னோடய ஹேருக்கு தகுந்த மாதிரி நான் எடுத்திருக்கேன். நீங்கள் உங்களுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கோங்க. அதே மாதிரி போடுறப்ப நீங்கள் தண்ணியில் முன்னாடியே பாருங்கள், நான் அலசி வச்சுருக்கேன். அந்த மாதிரி நல்லா தண்ணியில் அலசிடுங்க, பூச்சிகள்லாம் இருக்கும். தலையில் அப்ளை பண்ணுறதுனால எந்த பிரச்சனையும் வராமல் இருக்கணும் இல்லையா? அதனால் வந்து ஃபுல்லாகவே நீங்கள் நல்லா தண்ணியில் போட்டு கழுவிடுங்க. கழுவிட்டு நல்லா ஒரு பத்து இருபது இலைக்கு வந்து கற்பூரவள்ளி இலையை எடுத்துக்கோங்க. இந்த பனி சீசனுக்கு இந்த hair dye வந்து உங்களுக்கு ரொம்ப தலைக்கு ஹெல்ப் பண்ணும். தலைக்கு தலைவலி பிரச்சனை, நீர்க்கோர்க்கல் பிரச்சனை அதெல்லாம் எதுவுமே வராது. அதனால் வந்து இந்த hair dye வந்து நீங்கள் எந்த வயதினரும் நீங்கள் இதை ட்ரை பண்ணலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த காம்பெல்லாம் எடுத்தாச்சு. இதோடு நம்ம சேர்க்குற இன்க்ரீடியன்ட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரெஷ்ஷாக சேர்க்குறது நம்ம பீட்ரூட் வந்து சேர்க்க போகிறோங்க. ஒரு சின்ன கிழங்கை வந்து நான் துருவி வச்சுருக்கேன். நீங்கள் கட் பண்ணி சேர்த்திங்க அப்படின்னா நல்லா வந்து அரைப்படாது. அதனால் நான் வந்து இந்த மாதிரி எடுத்துட்டேன். இப்போ இதை வந்து ஒரு நல்ல ஒரு கப் அளவுக்கு வந்திருக்கு நம்மளுக்கு. இப்போ இதை வந்து இந்த இலையோடவே நம்ம சேர்த்துக்கலாம்.
இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கால் டம்ளர் மட்டும் தண்ணி விட்டுக்கலாம். ஏன்னா இதில் பீட்ரூட்லேயும் தண்ணி இருக்கும், அந்த கற்பூரவள்ளி இலையிலையும் தண்ணி இருக்கும். ஒரு கால் டம்ளருக்குள்ள ஒரு மூணு டீஸ்பூன் அளவுக்கு வந்து நீங்கள் தண்ணி சேர்த்துட்டு இதில் வந்து நம்ம சேர்த்துக்கலாம். ஏன்னா இதில் நம்மளுக்கு ரொம்ப மெயினான இன்க்ரீடியன்ஸு இந்த சாறு தான். ஒரு கால் டம்ளர் கணக்கு வச்சுக்கோங்க. கால் டம்ளர் அளவு தண்ணி விட்டுட்டு இதை நல்லா வந்து ஒரு பேஸ்ட் பண்ணிட்டு வந்துடலாங்க. இப்போது நல்லா அரைச்சிட்டு வந்தாச்சு. பார்த்திங்கன்னா எந்த அளவுக்கு வந்து அரைப்பட்டிருக்கு பாருங்கள். நல்லா ஒரு பேஸ்ட்டு பதத்துக்கு நல்லா அரைப்பட்டுருச்சு. இதை வந்து நம்ம அப்படியே வடிகட்டி எடுத்துக்கலாம். ஒரு பாத்திரம் ஒன்று ரெடி பண்ணிக்கோங்க. நல்லா ஒரு சல்லடை, அப்படி இல்லைன்னா ஒரு காட்டன் துணி. இல்லை கொஞ்சமாக ஒரு டீஸ்பூன் மட்டும் பாருங்கள், இந்த அளவுக்கு மட்டும் தண்ணி விட்டு இதை நல்லா அலசி இதில் சேர்த்துக்கோங்க. ரொம்பலாம் தண்ணி சேர்க்காதீங்க, இதே போதுமானது. இது துணியில் வச்சு புழிஞ்சிங்கன்னா நல்லா சுத்தமாக சாறு வந்துடும். ஆனால் இல்லாத பட்சத்துக்கு இந்த மாதிரி சல்லடை வச்சு யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நல்லா அரைப்பட்டுறணும். அப்போ தான் வந்து அதோட இருக்கிற சாறு எல்லாமே நம்மளுக்கு டோட்டலாக வந்து கிடைக்கும். இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி விடுங்க ஸ்பூன் வச்சு, இருக்கிற சாறு நல்லாவே வந்துடும். புழிஞ்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நல்லா ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தான் வந்திருக்கு. இதை நம்ம எடுத்துடலாம். ஏன்னா நம்ம அப்படியே சேர்க்குறப்ப தலையில் வந்து திப்பு திப்பாக இருக்கும். அதனால தான் இந்த மாதிரி ஃபில்ட்ரு பண்ணி நம்ம எடுக்கிறோம். பார்த்திங்கன்னா சூப்பராக நல்லா செம்மையான ஒரு சாறு வந்து நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம hair dye வந்து எப்படி ரெடி பண்ணலாம் அப்படின்ட்டு பார்க்கலாம். இப்போ வந்து ஒரு இரும்பு வாணலி எடுத்துக்கோங்க. கண்டிப்பாக இரும்பு வடைச்சட்டி தான் நம்மளுக்கு வேணும். ஏன்னா அதில் இருக்கிற அயனோட ஆக்சிஜன் வந்து நம்மளுக்கு நல்லா கிடைக்கிறப்போ டை வந்து நல்லா கலர் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் முடி நல்லா கருப்பாகுங்க. இப்போ தேவையான பொருள் வந்து பார்த்திங்கன்னா மருதாணி இலை பவுட்ரு வந்து எடுத்துக்கோங்க. இதில் வந்து ரெண்டு ஸ்பூன் நான் என்னோடய முடிக்கு அளவாக நான் எடுத்துக்கிறேன். நீங்கள் உங்களுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கோங்க. இதுக்கு அடுத்து நம்ம எப்போவுமே நம்ம முடியை வந்து நல்லா கரு கருன்னு வச்சுக்கக்கூடிய ஆம்லா பவுட்ரு, நெல்லிக்காய் பவுட்ரு இருக்குது இல்லைங்களா, அதுதான். இதுவும் வந்து நம்ம ஆவரேஜாக எடுத்துக்கலாம். ரெண்டு ஸ்பூன் வந்து நெல்லிக்காய் பவுடர்.
இப்போ இதை நல்லா கலந்தாச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா ஜூஸு, இந்த ஜூஸை வந்து இதில் கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி நம்ம அதை அப்படியே கலந்துக்கலாம். கட்டி இல்லாமல் நல்லா வந்து கலந்து விட்டுக்கோங்க. ஏன்னா கட்டி சேர்ந்துச்சு அப்படின்னா நல்லா அந்த பேஸ்ட்டு நல்லா இதாகாது. ஃபஸ்ட்டே வந்து நல்லா இந்த மாதிரி கட்டி இல்லாமல் உடச்சி விட்டுட்டு அது மீதி இருக்கிற எல்லாத்தையும் சேர்த்து நம்ம ஊற வச்சிடலாம். மருதாணி வந்து உங்களுக்கு ரெட் ஆகுது அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த hair dye வந்து யூஸ் பண்ணுங்கள். ஏன்னா இந்த ஓமவல்லி இலையோட சாறு வந்து உங்களுக்கு முடியை நல்லா கருப்பாக மாற்றி கொடுக்கும். பீட்ரூட்டு வந்து பார்த்திங்கன்னா முடியை நல்லா ஒரு சைனிங்காக நல்லா சில்கி ஹேராக சூப்பராக கலர் சேஞ்ச் பண்ணி தரும். அதனால தான் நம்ம வந்து பீட்ரூட் எடுத்திருக்கோம். இப்போ இன்னும் கொஞ்சம் இருக்குது இல்லைங்களா, இதையும் வந்து நம்ம இதில் சேர்த்துக்கலாம். நம்ம சேர்த்தது எல்லாமே கரெக்டாக இருக்கும். அதனால தான் இப்போ பார்த்திங்கன்னா இருக்கிற இது எல்லாத்தையும் நம்ம சேர்த்தாச்சு. இனி ஒரே ஒரு பொருள் மட்டும் நம்ம சேர்க்க போகிறோங்க. அது ரொம்ப முக்கியமான ஒரு பொருள். இது நல்லா கலந்து விட்டுட்டு அதை சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா வந்து கட்டி இல்லாமல் சூப்பராக கலந்தாச்சு. இப்போது அடுத்ததாக கடைசியாக ஒரு இன்க்ரீடியன்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து ப க இந்த கருஞ்சீரகம் வந்து நாட்டு மருந்து கடையில் நம்மளுக்கு கிடைக்கும். இதை வந்து நீங்கள் பொடி பண்ணிக்கோங்க. நல்லா லைட்டாக வறுத்து கொஞ்சம் வெடிக்கிற பதத்துக்கு வரும். அந்த மாதிரி ஒரு வாசனை வர்றப்போ நீங்கள் எடுத்து பவுட்ரு பண்ணி வச்சுக்கோங்க. பவுட்ரு பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா நம்ம டக்குன்னு வந்து வேலையும் கம்மியாகும். நான் வந்து அந்த மாதிரி பவுட்ரு பண்ணி ஒரு டப்பியில் போட்டு வச்சுருக்கேன் பாருங்கள். இதை வந்து நம்ம ஒரு டீஸ்பூன் அளவு நான் கருஞ்சீரக பவுட்ரு வந்து நான் இதில் சேர்த்துக்க போகிறேன்.
பொடி பண்ணினீங்கன்னா இந்த மாதிரி வந்து நம்மளுக்கு கிடைக்கும். பொடி பண்ணி நல்லா ஒரு ச சலடையில் போட்டு நல்லா சளிச்சு வச்சிட்டிங்க அப்படின்னா இதை நம்ம அப்படியே எடுத்து கலந்துக்கலாம். இந்த கருஞ்சீரகம் வந்து முடியை வந்து நல்லா நரமுடியை சூப்பராக வந்து கருப்பாக மாற்றி கொடுக்கும். இது செம்மையாக வந்து இன்ஸ்டண்ட்டாக கூட இந்த கருஞ்சீரகம் வந்து நம்ம ட்ரை பண்ணலாம். நிறைய வீடியோஸ் வந்து போட்டிருக்கேன், அதோட லிங்கும் கீழே கொடுக்குறேங்க. நீங்கள் கருஞ்சீரகம் வந்து இன்ஸ்டண்ட்டாக உடனே வந்து டை ரெடி ஆகணும் அப்படிங்கிற இதுலேயும் நீங்கள் ட்ரை பண்ணிக்கலாம். பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கலர் இருக்கிற hair dye வந்து இப்போ நம்ம ஒரு மணி நேரம் இதை நல்லா மூடி வைக்க போகிறோம். ஓகேங்களா? இது நம்ம மூடி வச்சதுக்கப்புறம் ஒரு மணி நேரத்துக்கு அப்புறம் நம்ம எடுத்து பார்க்கலாம். இது நல்லா வந்து உங்களுக்கு கலர் மாறி ரொம்ப சூப்பராக hair dye ரெடி ஆயிரும். அதுக்கப்புறம் நம்ம தலையில் எப்படி அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா ஒரு மணி நேரம் ஆயிடுச்சு. எப்படி கலர் மாறி இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். பார்த்திங்கன்னா தெரியும் நம்ம என்ன கலரில் வந்து நம்ம கலந்து வச்சோம், இப்போ என்ன கலரில் இருக்குது பாருங்கள். ஒரு மணி நேரம் மட்டும் நீங்கள் ஒரு மணி நேரங்கிறது ஒரு ரெண்டு மணி நேரம், இப்போ ஒரு ஒன்றரை மணி நேரம் ஆயிடுச்சு. நீங்கள் இந்த மாதிரி வந்து கலந்து வச்சுட்டு அதுக்கப்புறம் பாருங்கள் எவ்வளோ கருப்பாக இருக்குது அப்படின்ட்டு. ரொம்ப சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. எப்படி இருக்குது பார்த்தீங்களா? இந்த ஓமவல்லி இலை வந்து உங்களுக்கு நல்லாவே அந்த சாறு தான் நம்மளுக்கு இந்த அளவுக்கு கலர் கொடுக்குறது. அது மட்டும் இல்லாமல் பீட்ரூட் கொடுத்துருக்கோம் இல்லையா, அதுதான் இந்த அளவுக்கு நம்மளுக்கு வந்து சூப்பராக கலர் கொடுத்துருக்கு. இதை அப்படியே நம்ம ஒரு பவுலில் மாற்றிட்டு தலைக்கு அப்ளை பண்ணிக்கலாம். hair dye அப்ளை பண்ணுறது தலையில் வந்து ஆயில் இல்லாமல் பார்த்துக்கோங்க. இப்போ வந்து நம்ம மாற்றி வச்சுட்டு இப்போ எப்படி அப்ளை பண்ணுறதுங்கிறது அப்படின்னு பார்க்கலாம். நான் கையில் வந்து ஒரு கேரி பேக் மாதிரி கவர் ஒன்று போட்டிருக்கேங்க. ஏன்னா இது கவர் போட்டுக்கோங்க, ஏன்னா மருதாணியெல்லாம் சேர்த்துருக்கறனால கண்டிப்பாக கலர் வந்து கையில் பிடிக்கும். இப்போ பாருங்கள், நல்லா ஒரு ரெட் கலர் மாதிரி தெரியுது இல்லையா, இந்த மாதிரி இருக்குது. ப இந்த மாதிரி வந்து ஸ்பாட் பாட்டாக பிரிச்சுக்கோங்க. பிரிச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இந்த மாதிரி போட்டிருக்கிற நம்ம அந்த கருஞ்சீரகம், பீட்ரூட் சாறு, ஓமவல்லி இலை சாறு இதெல்லாம் வந்து நல்ல முடியை கருப்பாக்கி கொடுக்குங்க. இந்த hair dye வந்து நீங்கள் மாதத்தில் ஒரு ரெண்டு டைம் போட்டிங்கனாவே போதும். ரெண்டு வாரத்துக்கு ஒரு தடவை யூஸ் பண்ணிங்கனாவே நல்லா முடி வந்து நல்ல கலர் நிற்கும். ஆனால் கண்டிப்பாக கெமிக்கல் ஷாம்பு வந்து யூஸ் பண்ணிங்க அப்படின்னா கலர் நிற்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அதனால் ஹெர்பல் ஷாம்பு, ஹெர்பல் சீவக்காய் தூள் அதை போட்டு யூஸ் பண்ணுங்கள். கண்டிப்பாக நல்லா ஒரு மாதம் வரைக்கும், லைட்டாக இருக்கிறவங்களுக்கு ஒரு மாதம் வரைக்கும் கலர் வந்து நல்லா நிற்கும். இந்த காலில் கடைசி எண்டு வரைக்கும் வந்து இதை நல்லா அப்ளை பண்ணிக்கங்க. அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு பாருங்கள், சிக்கில்லாமல் தலை நீங்கள் ஃபஸ்ட்டு எடுத்திங்கன்னா தான் இந்த மாதிரி வந்து பிரித்தோம்னா முடி நல்லா வரும் நம்மளுக்கு. இந்த மாதிரி எடுத்து பிரிச்சுக்கலாம். ஒரு இடம் சொட்டை இல்லாமல் போடுங்க. எல்லாத்துலேயும் பிரித்து போட்டு அதுக்கப்புறம் லாங்காக ஹேரில் வந்து நம்ம அப்ளை பண்ணிக்கலாம்.
ஏன்னா இந்த மாதிரி கவர் போட்டுட்டு யூஸ் பண்ணிங்கன்னா நல்லா இந்த மாதிரி அப்ளை பண்ணுறதுக்கு நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும் ப்ரெஷ்ஷு விட. இப்போ ஒன் சைடு வந்து நல்லா அப்ளை பண்ணியாச்சு. இப்போ இந்த சைடு அப்ளை பண்ணிவிட்டு எப்படி இருக்குது அப்படின்ட்டு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், ஃபுல்லாக வந்து நம்ம தலைக்கு அப்ளை பண்ணிவிட்டு ஒரு கொண்டை போட்டாச்சு. இதை ஃபுல்லாக அது மாதிரி வந்து நீங்கள் ஒரு ஒரு மணி நேரங்கிறது நீங்கள் மொதல் டைம் போடுறதா ஃபஸ்ட் டைம் போடுறதா இருந்துச்சுன்னா ஒரு ரெண்டு மணி நேரம் கூட நீங்கள் விட்டுட்டு அதுக்கப்புறம் போய் நார்மலாக எந்த சீயக்காய் ஷாம்பு போடக்கூடாது. நீங்கள் நார்மலான தண்ணியில் வந்து குளிச்சுக்கோங்க. குளிச்சுட்டு அதுக்கப்புறம் பாருங்கள், ரொம்ப சூப்பராக நரைமுடி மாறி இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இதை குளிச்சுட்டு காலையில் வந்து குளிச்சிட்றீங்க அப்படின்னா தலை நல்லா காஞ்சதுக்கப்புறம் நைட்டு வந்து தேங்காய் அப்ளை பண்ணிட்டு படுங்க. அந்த மாதிரி அப்ளை பண்ணிட்டு படுக்கிறப்போ காலையில் பார்த்திங்கன்னா முடி இன்னுமே நல்லா கரு கருன்னு ரிசல்ட்டு சூப்பராக கொடுக்கும். இந்த ஒரு டிப்ஸை வந்து பயன்படுத்தி பாருங்கள், செம்மையாக இருக்கும். பயன்படுத்தி பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு நல்ல பதிவில் பார்க்கலாம். நன்றி, பாய்.